ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்ட்டன் எல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணேன். வாஷ் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே தனித்தனியாக வந்துடுச்சு. நம்ம வந்து கம்பியை போடுவோம்ல அந்த ஓட்டையில், அதில் இருந்து இது எல்லாமே தனித்தனியாக வந்துடுச்சு. இது என்னது இப்படி ஆயிடுச்சு, இது போயிடுச்சோ, கர்ட்டன் இன்னும் யூஸ் பண்ண முடியாதோ அப்படின்னு நினச்சப்ப தான் சொன்னாங்க, இல்லை இதை வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம், திரும்பவும் அதிலே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து இப்போ கர்ட்டன் எல்லாம் காய போட்டிருக்கேன். வந்ததும் நம்ம இதெல்லாம் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து லாக் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க அந்த வெள்ளை கலரில், அதை வந்து கழட்டி எடுத்துக்கணும். உள்ளாடி வெள்ளையாக இருக்குல்ல, அது இருந்தால் தான் கொஞ்சம் க்ரிப்பாக இருக்குது, நல்லா பிடிச்சிட்டு இருக்குது. அது இல்லைன்னா கொஞ்சம் லூஸாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம அந்த ஓட்டையில் வச்சுட்டு மேலேருந்து நம்ம கழட்டி எடுத்தோம்ல ஒயிட்டு, அதை வச்சு லாக் பண்ணிடணும். லாக் பண்ணோன்னா லாக் ஆகிடுது. ஆனாலும் அது இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை. அந்த ஒயிட்டு துணி மாதிரி இருக்குல்ல, அது உள்ளாடி இருந்தால் தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் மீதி இதில் எல்லாம் ஒயிட் துணி இருந்துச்சு, அதை வச்சு தான் நாங்கள் ஜாயின் பண்ணுறோம். 1 2ல் வந்து அந்த ஒயிட் துணி போயிடுச்சு. இப்போ அந்த ஒயிட் துணி மாதிரி இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிக் ஷாப்பர் இருக்குல்ல, அந்த கிளாத் தான், பிக் ஷாப்பர் பண்ணுற கிளாத் தான் உள்ளாடி வச்சு ஸ்டிஃபாக இருக்கிறதுக்காக அவங்க வச்சு கர்ட்டன் தைக்கும் போதே அதை வச்சுருவாங்க போல். இந்த கர்ட்டன் ரொம்ப வருஷங்கள் ஆனதுனால வாஷிங் மிஷினில் போடும்போது அந்த ஒயிட் கிளாத் வந்து அப்படியே பிஞ்சு பிஞ்சு வந்து எல்லாமே போயிடுச்சு. அதனால தான் எங்களோட இதெல்லாம் தனியாக கலண்டு வந்திருக்கு லூஸாக. இப்போதைக்கு நாங்கள் இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். இது எல்லாமே இப்போ ஃபிட் ஆகிடுச்சு எங்களுக்கு, ஓகே தான் இது. ஆனால் எவ்வளோ நாள் வரும்னு தெரியல. நம்ம கர்ட்டனை வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண இதெல்லாம் கலண்டு வருமா என்னன்னு தெரில, பார்க்கலாம் எவ்வளோ நாளைக்கு வருதுன்னு. இப்போ நாங்கள் சூப்பராக இது ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். உங்களுக்கு இந்த மாதிரி கர்ட்டன்லேருந்து இது கலண்டு வந்துடுச்சுன்னா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. திக்காக ஏதாவது வச்சு துணி மாதிரி வச்சு நம்ம லாக் பண்ணோன்னா டைட்டாக லாக் ஆகிடுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ என்னுடைய கர்ட்டனில் நான் எல்லாமே சூப்பராக ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்களேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீலக்கடலுடன் இணைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.